நகரங்கள்லாம் பார்த்தோன்னா வளர்ப்பு பிராணிகள்னா செல்ல பிராணிகள்னு பார்த்தோன்னா ஒன்றா நாயாக இருக்கும், அது நிறையா வெரைட்டியாக இருக்கும், இல்லைன்னா பூனைக்குட்டியாக இருக்கும். ஸோ இது ரெண்டு தான். ஆனால் கிராமங்கள்லாம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கிற எல்லாமே வளர்ப்பு பிராணிகள், செல்ல பிராணிகள் தான். இப்படி சொல்கிறத விட வளர்ப்பு பிள்ளைகள், செல்ல பிள்ளைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே மாடாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலுமே, ஏன் பன்னிக்குட்டியாக இருந்தால் கூட அவங்க தங்களோட குழந்தைங்க மாதிரி தான் பாவிப்பாங்க. அதுங்க என்ன பண்ணாலும் அதை ஏற்றுக்கிட்டு சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ஏதோ வேலை செஞ்சுட்ருக்காங்க. ஆனால் இந்த ஆட்டுக்குட்டி பாருங்களேன், அவங்கள எவ்வளோ தொந்தரவு பண்ணுதுன்னு. பக்கத்தில் நிற்கல, அவங்க முதுகு மேலே ஏறி நின்றுக்கிட்டு அவங்க நைட்டியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு எவ்வளோ அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கு இல்லையா? ஆனாலும் அவங்க அந்த அம்மா பாருங்க அவ்வளோ க்யூட்டாக சிரிச்சுக்கிட்டு ஒன்றுமே சொல்லலை. ஏன்னா இப்போ தன்னோட மகளோ மகனோ வந்து இப்படி சேட்டை பண்ணும்போது நம்ம மூஞ்ச காட்ட மாட்டோம், திட்ட மாட்டோம், ரசிப்போம் இல்லையா, சந்தோஷப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த இது வந்து ஒரு செல்ல குழந்தை மாதிரி. இந்த ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா அவங்கள ஏறி என்னென்னமோ பண்ணுது. அது ஏறி நிற்கிது, கீழே விழுகுது, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆனாலும் அதை அவங்க தொந்தரவுன்னு நினைக்காம சும்மா தன்னோட மகளும் மகனும் வந்து சேட்டை பண்ணுற மாதிரி அவங்களும் ரசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உண்மையாகவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. உண்மையாக சொல்லணும்னா சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு நல்ல கணவன் மனைவி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, பொதுவாகவே கணவனோட ஆசைகளையும் விருப்பத்தையும் தடுக்காத ஒரு மனைவியும், மனைவியோட ஆசையும் விருப்பத்தையும் தடுக்காமல் அதை என்கரேஜ் பண்ணுற கணவனும் தான் நல்ல கணவன் நல்ல மனைவி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த அழகான தம்பதி இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா இங்கே ஒரு ஆணழகன் போட்டி நடந்துட்டுருக்குங்க. அந்த ஆணழகன் போட்டிக்கு இந்த இவங்களோட ஹஸ்பண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கலந்துருக்காங்க. ஸோ அவங்க எவ்வளோ என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ உறுதுணையாக இருக்காங்கன்னு பாருங்களேன். அவங்களோட ஒவ்வொரு விஷயத்துலையுமே அவங்க இருக்காங்க. அந்த ஆணழகன் போட்டினா உடம்பெல்லாம் ஏதோ தடவுவாங்க பாருங்கள், அதெல்லாம் தடவி விட்டுட்டு அதை வந்து ஆற வைக்கிறதுக்காக விசிறி எடுத்து விசிறி விட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் மீசையெல்லாம் அழகாக முறுக்கி விடணுமா, ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து அங்கே ஸ்டேஜில் அவ்வளோ அழகாக தெரியணுமா. அப்புறம் முத்தம் கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு குட்டி அழகான பெண் குழந்தை இருக்குது. ஸோ அவங்களையும் பார்த்துக்கிட்டு அவங்க ஹஸ்பண்டை அவ்வளோ பார்த்து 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 ரசித்து பார்த்து அந்த மேடைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களோட ஹஸ்பண்டும் பயங்கரமாக பண்ணி வின் பண்ணிட்டு வந்துடுறாரு. கப்பெல்லாம் வாங்கிட்டு வந்த உடனே அந்த கப்பை வாங்கினதுமே கீழே இறங்கி அவங்க ஒய்ஃப் கிட்ட அந்த கப்பையும் அந்த சர்டிஃபிகேட்டையும் கொடுத்து அழகு பார்க்குறாருங்க அந்த கணவன். அழகு பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு முத்தத்தை திருப்பி கொடுக்குறாங்க. எவ்வளோ அழகான ஒரு தம்பதி இல்லை, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே அப்படின்ற மாதிரி தான் உண்மையாகவே இருக்குது. உண்மையாகவே கணவனோட ஆசையும் விருப்பத்தையும் தடுக்காமல் இதெல்லாம் நீ ஏன் பண்ணுற அப்படின்லாம் சொல்லாமல், உனக்கு பிடிச்சிருக்கா நீ பண்ணு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம்.